இல்லற வாழ்வில் நாட்டம் இல்லையா? தாம்பத்திய உறவில் திருப்தி இல்லையா? உங்களுக்கு ஆண்மை குறைவா? விந்தணு உற்பத்தி குறைவா? உடல் எடை குறைவா? தசைகள் வளர்ச்சி இல்லையா? இரண்டே வாரங்களில் உங்களுக்கு ஒரு இயற்கையான தீர்வு இருக்கிறது. போகர் உடல் தேற்றி லேகியம் இல்லற வாழ்வில் நாட்டத்தை உண்டாக்கும், தாம்பத்திய உறவு நீடித்திருக்க வைக்கும், விந்தணுகளின் எண்ணிக்கையை விரைவில் உருவாக்கும், விந்தணுவை விரைவில் வெளியேறாமல் இருக்க கெட்டித்தன்மை உருவாக்கும், உடல் எடை கூட்டும், சத்து தாது அதிகரிக்கும், ஆண்மையை மேம்படுத்தும். இது சாதாரண லேக்கியமல்ல, உங்கள் முழுமையான ஆரோக்கியத்திற்கான இயற்கை ஆயுர்வேத தீர்வு. மூலப்பொருட்கள்: பேரீச்சம்பழம், தேன், நெய், பாதாம், பிஸ்தா, சுக்கு மற்றும் பல சத்தான பொருட்கள். சித்தர்கள் கூறிய உணவுப் பொருட்கள், ரகசிய மருந்து பொருட்களின் கலவை ஆகியவற்றைக் கொண்டு தயாரிக்கப்பட்ட இவை முற்றிலும் இயற்கையானவை மட்டுமே. இத்தகைய போகர் உடல் தேற்றி லேகியம் உண்பதால் உடல் பலம் பெற்று விந்தணுக்களின் எண்ணிக்கை அதிகரித்து இல்லற தாம்பத்தியத்தில் நீண்ட நேரம் ஈடுபடலாம். இல்லற வாழ்வில் மகிழ்ச்சி அடையலாம். போகர் உடல் தேற்றி லேகியத்தை வாங்கி உண்பீர், வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வீர். இதன் விலை ஐநூறு மட்டுமே. இத்த